அனைவருக்கும் வணக்கம். 8/12/2025 திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுடைய விலை நிலவரங்க. நீங்கள் வந்து காய்கறி வியாபாரம் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா, உங்களால் மார்க்கெட்டுக்கு நேரடியாக போக முடியும் அப்படின்னா, நீங்கள் அங்கே நேரடியாக போய் உங்களோட காய்களை வந்து நீங்கள் விலை குறைவாக ஏலத்தில் நீங்கள் எடுத்துக்கலாங்க. இது வந்து உங்களோட வியாபாரத்துக்கு உதவியாக இருக்குங்க. அதே போல் நீங்கள் வந்து விவசாயியாக இருந்தாலும் உங்களுடைய காய்களை அங்கே கொண்டு போய் வியாபாரம் பண்ணலாங்க. மார்க்கெட்டுக்கு காலை 5 மணி முதல் மதியம் 3 மணி வரைக்கும் போனீங்கன்னா காய்கள் ஏலத்திலுக்க வருங்க. நீங்கள் உங்களுடைய காய்களை அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் விற்பனை செஞ்சுக்கலாங்க. பீட்ரூட் 30 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 250லேருந்து அதிகபட்சம் 600 வரைக்கும் போகுதுங்க. கேரட் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 20-25லேருந்து அதிகபட்சம் 70 ரூபா வரைக்கும் போகுதுங்க. சுரைக்காய் 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 300 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 450 வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. புடலை 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 250லேருந்து அதிகபட்சம் 400 ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி மற்றும் தரத்தை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து அவரை 20 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 700 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 900 ரூபாய் வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி மற்றும் சைஸை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் வந்து விலையில் வந்து கொஞ்சம் ஏறிட்டுருக்குதுங்க. இன்னும் இறங்கவும் செய்யலாம். குறைஞ்சபட்சம் 700 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 1400, 1500 வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பீர்க்கங்காய் 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 600 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 1000 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. பீர்க்கங்காய் விலை கொஞ்சம் அதிகமாயிருச்சுங்க. அடுத்து தக்காளி. தக்காளி வந்து விலை குறைவாயிட்டு வருதுங்க. பாக்ஸுக்கு 50 ரூபா, 100, 50 ரூபா வரைக்கும் குறைவாக இருக்குதுங்க. 15 கிலோ கொண்ட பாக்ஸ் வந்து 200 ரூபாயிலேருந்து 380 வரைக்கும் போகுதுங்க. பச்சை மிளகாய் 15 கிலோ கொண்ட பை வந்து குறைஞ்சபட்சம் 300 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 700 ரூபா வரைக்கும் அதனுடைய தரத்தை பொறுத்து மாறிட்டே இருக்குங்க. கொத்தமல்லி ஒரு கட்டு வந்து 10 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 13 ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. புதினா ஒரு கட்டு குறைஞ்சபட்சம் 3 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 8 ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. பூசணி 50 கிலோ கொண்ட பை பூசணி வந்து கிலோவுக்கு வந்து 50 கிலோ வந்து 500 ரூபாயிலேருந்து 750 வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ பெரிய வெங்காயம் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து குறைஞ்சபட்சம் 10 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 30 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. மஞ்சள் பூசணிங்க 50 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 300 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 450 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து முருங்கைங்க. முருங்கை வந்து செடி வந்து ஒரு கிலோ 150க்கும், கரும்பு முருங்கை ஒரு கிலோ 160லேருந்து 170க்கும், மரம் முருங்கை ஒரு கிலோ 130லேருந்து 140க்கும் போயிட்டுருக்குதுங்க. கொத்தவரை 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 500 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 650 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. உருளை ஒரு கிலோ உருளை குறைஞ்சபட்சம் 20 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 50 ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. குவாலிட்டி மற்றும் சைஸு. அடுத்து முட்டைக்கோஸ் 40 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 600 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 900 ரூபாய் வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. கத்தரிக்காய் 25 கிலோ கொண்ட பை சிம்ரன் 400 ரூபாயிலேருந்து 500க்கும், பவானி குறைஞ்சபட்சம் 400 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 700 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து வெண்டைக்காய் ஒரு 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 600 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 750 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. தேங்காய் அதனுடைய சைஸை பொறுத்து குறைஞ்சபட்சம் 10 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 28, 30 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. விலை கொஞ்சம் குறைவாக இருக்குதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி 130க்கும், செகண்ட் குவாலிட்டி 120, 110க்கும், பல்லு பூண்டு 80, 90க்கும் போயிட்டுருக்குதுங்க. நிறைய வெரைட்டி இருக்கும். நீங்கள் நேரில் போய் பார்த்து உங்களுக்கு எந்த இது வேணுமோ வாங்கிக்கலாங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 400 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 550 வரைக்கும் போகுதுங்க. பாகற்காய் 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 600லேருந்து அதிகபட்சம் 1000 ரூபா வரைக்கும் பாகற்காய் போயிட்டுருக்குதுங்க. விலை கொஞ்சம் அதிகங்க. எலுமிச்சை ஒரு கிலோ எலுமிச்சை குறைஞ்சபட்சம் 30 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 80 ரூபா வரைக்கும் அதனுடைய சைஸு மற்றும் குவாலிட்டியை பொறுத்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 30 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 60 ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. வெள்ளரிக்காய் ஒரு கிலோ வெள்ளரிக்காய் குறைஞ்சபட்சம் 40 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 60 ரூபா வரைக்கும் போகுதுங்க. பொரியல் தட்டை 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 400 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 650 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ அதிகபட்சமாக 20 ரூபா வரைக்கும் போட்டிருக்குதுங்க. குறைந்தபட்சம் 10 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 20 ரூபா வரைக்கும் கிலோவுக்கு போகுதுங்க. காலிஃப்ளவர் ஒரு 15 பீஸ் கொண்ட காலிஃப்ளவர் வந்து பார்த்திங்கன்னா 350லேருந்து அதிகபட்சமாக 450 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பப்பாளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் குறைஞ்சபட்சம் 100 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 120 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சுண்டைக்காய் ஒரு கிலோ சுண்டைக்காய் குறைஞ்சபட்சம் 40 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 60 ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கோவக்காய் 25 கிலோ கொண்ட பை அதிகபட்சமாகவும் 400 ரூபாயிலேருந்து 500 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து நெல்லிக்காய் ஒரு கிலோ நெல்லிக்காய் குறைஞ்சபட்சம் 40 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 60 ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க.
கொய்யா 1 கிலோ கொய்யா குறைஞ்சபட்சம் 40 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 60 ரூபா வரைக்கும் அதனுடைய சைஸை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. மாங்காய் 1 கிலோ மாங்காய் குறைஞ்சபட்சம் 40 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 80 ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. சப்போட்டா 1 கிலோ சப்போட்டா குறைஞ்சபட்சம் 40 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 60 ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. மேராக்காய் 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 250லேருந்து அதிகபட்சம் 450 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. இதுதான் இன்றைய மார்க்கெட்டுடைய விலை நிலவரம். Thank you friends.